நண்பர்களுக்கு வணக்கம். குப்பையில் தூக்கி போடுற பல பொருள்கள் தான் நமக்கு மாடி தோட்டத்துக்கு உபயோகமாக இருக்குது. அந்த வகையில் நாம் இன்றைக்கி பார்த்தோம்னாக்கா, இந்த தென்னை மரத்துலேருந்து கிடைக்கக்கூடிய தேங்காய், அந்த தேங்காயோட ஓடு, அதாவது கொட்டாங்குச்சி, சிரட்டை அப்படின்னு சொல்லுவாங்க.
அந்த சிரட்டையிலேருந்து இவ்வளவு பொருள்கள் கிடைக்கிறதா, சிரட்டைக்கு இவ்வளோ உபயோகம் இருக்கா அப்படின்ட்டு நீங்களே ஆச்சரியப்பட்டு போவீங்க. அதாவது இந்த சிரட்டையிலேருந்து வர்ற கரி சார்கோல், ஆக்டிவேட்டட் சார்கோல்னு சொல்லுவாங்க. அது ஏற்றுமதி கூட ஆகுது. அந்த மாதிரி அதிக எக்கனாமிக் இம்பார்ட்டன்ஸு, பொருளாதாரத்துக்கு உதவி செய்கிற அந்த கொட்டாங்குச்சி நம்ம தோட்டத்துக்கும் உதவி செய்யுது. அது எந்த வகையில் உதவி செய்யுது அப்படின்னு நாம் பார்ப்போம். இந்த கொட்டாங்குச்சியிலேருந்து எடுக்கக்கூடிய சாம்பல், அதை எரித்து நாம் சாம்பலாக எடுக்கலாம். வீட்டில் தேங்காயை உபயோகப்படுத்திட்டு தூக்கி போடுற கொட்டாங்குச்சியை எரித்து சாம்பல் ஆக்கிக்கலாம். அதுக்குன்னே மாடியில் ஒரு அடுப்பு வச்சுருக்கேன் நான். அந்த அடுப்பில் இப்படி கொட்டாங்குச்சியெல்லாம் போட்டுட்டு நாம் நெருப்பு பற்ற வச்சு விடலாம். அது நின்று நல்லா எரியணும். இந்த மாதிரி எரியுது பாருங்கள். கம்ப்ளீட்டாக தக தகன்னு எரியிற வரைக்கும் அதை நல்லா எரிய வைக்கணும். அப்படி எரியும் பொழுது இப்படி தக தகன்னு இருக்குது பாருங்கள். கொட்டாங்குச்சியில் இருக்கிற கார்பன் ஆக்சிஜனோட சேர்ந்து கார்பன் டை ஆக்சைடு வாயுவாக மாறி வெளியே போயிடும். மீதி நமக்கு அதில் இருக்கக்கூடிய தாது பொருள்கள் கிடைக்கும். அந்த கருப்பாக இருக்கிறது தான் நமக்கு சார்கோல். கம்ப்ளீட்டாக எரிஞ்சு முடிஞ்ச பிறகு சாம்பல் இப்படி இருக்குது பாருங்கள். இது லேசாக மழை தூறல் விழுந்து ஈரமானதுனால இப்படி இருக்குது. நாம் எடுத்து வச்சு காய வச்சுக்கலாம். இது அருமையான உரம். இந்த உரத்தை வந்து நாம் சேகரித்து எடுத்துக்கலாம். இந்த மாதிரி சாம்பலை எடுத்திருக்கோம். இது வந்து முன்னாடியே எடுத்து வச்ச சாம்பல். எங்கள் வீட்டில் மரம் இருக்கிறதுனால எங்களுக்கு நிறையா கொட்டாங்குச்சி கிடைக்கும். இது வந்து இப்போ நாம் எரித்த சாம்பல். இதை உடனடியாக நாம் உபயோகப்படுத்த முடியாது, ஒரு மாதம் ஆகணும். அதனால் இப்போ வந்து நாம் பழைய சாம்பலை உபயோகப்படுத்திக்கலாம். சாதாரணமாக நாம் தோட்டத்தில் இருக்க இந்த கழிவு குச்சிகள், அடுத்து இந்த கொட்டாங்குச்சியும் சேர்த்து எரித்து வர்ற சாம்பலை விட இந்த தனியாக கொட்டாங்குச்சியை எரிக்கிற சாம்பலில் மிக மிக சத்துக்கள் அதிகம். பயிர்கள் நல்லா வளர்ந்து அதிக மகசூலை கொடுக்கக்கூடிய எல்லா விதமான சத்துக்களும் இதில் இருக்குது. இது என்னென்ன சத்துக்கள் இருக்குது அப்படின்னு நாம் பார்த்தோம்னாக்க, potassium, calcium, magnesium, iron, copper, silica, எல்லாத்துக்கும் மேலே சிலிக்கா இதில் அதிக அளவில் இருக்குது. அலுமினியம் போன்ற பல சத்துக்கள் இருக்குது. லிக்னைன் கூட இதில் இருக்குது. அதனால் மற்ற சாம்பல்களை விட, அதாவது சாஃப்ட்வுட் ஆஷ் அப்படின்னு சொல்லுவாங்க, மென்மையான மரங்கள்லேருந்து கிடைக்கிற சாம்பலை விட கெட்டியான வைரம் பாஞ்ச மரங்கள்லேருந்து கிடைக்கிற சாம்பல் தான் உயர்வான சாம்பல். அதை விட உயர்வான சாம்பல் வந்து நம்ம கொட்டாங்குச்சியிலேருந்து கிடைக்கக்கூடிய சாம்பல். இந்த கொட்டாங்குச்சி சாம்பல் பல்வேறு மருத்துவ குணங்களும் இதுக்கு இருக்குது. ஆக பொட்டாசியம் வேர்களின் வளர்ச்சிக்கும், கால்சியம் செல்களின் உறுதித்தன்மைக்கும், நீரோட்டத்தை நல்லபடியாக ஏற்படுத்துறதுக்கும், அடுத்து இரும்பு வந்து ஒளிச்சேர்க்கைக்கு உதவுது, நொதிகளின் ஆக்கத்திற்கும், மெக்னீசியம் அதே மாதிரி ஒளிச்சேர்க்கைக்கும் உதவி. ரொம்ப ஒளிச்சேர்க்கையே மெக்னீசியத்தினால தான் நடக்குது. இந்த குளோரோஃபில்ல முக்கிய அங்கம் மெக்னீசியம். அடுத்து பாஸ்பரஸை கொண்டு போகிறதுக்கும் அதோட கூட நொதிகளின் செயல்பாட்டுக்கும் மெக்னீசியம் ரொம்ப ரொம்ப அவசியம். சிலிக்கா உருவாகக்கூடிய இந்த காய்கறிகள் அதுக்கெல்லாம் நல்லா உறுதித்தன்மையை கொடுக்குது. காப்பர் பார்த்தோம்னா இந்த காய்கறிகள் பழங்கள் எல்லாம் நல்ல அருமையான நிறமாக கிடைக்கிறதோடு இல்லாமல் விரைவில் கெட்டு போகாமல் இருக்கிறதுக்கும் இந்த காப்பர் வந்து உதவி பண்ணுது. அதோட கூட சோடியம், அலுமினியம், லிக்னைன் இவ்வளோ சத்துக்களும் இருக்குது. இந்த சத்துக்கள் எல்லாமே ஒரு முழுமையான தோட்டத்தில் எல்லா விதமான சத்துக்களும் இருந்து வந்து வளரக்கூடிய அந்த ஒரு மகசூலுக்காக நமக்கு உதவி புரிகிறதா இருக்குது. இந்த அளவுக்கு சிறப்பு வாய்ந்த சாம்பலை, அதாவது கொட்டாங்குச்சி சாம்பலை நாம் எப்படி உபயோகப்படுத்தலாம்னா, இந்த மாதிரி மண்கலவை தயாரிக்கும் பொழுது நாம் மண்கலவையில் போட்டு விட்டுறலாம். அடுத்து கம்போஸ்டில் போட்டு விட்டுறலாம். இந்த பூச்சிகள் வராது. கம்போஸ்ட்டு மக்கி வந்துக்கிட்டு இருக்கும் பொழுது இந்த மாதிரி கம்போஸ்ட்லேயும் போட்டு விட்டுறலாம். இந்த மாதிரி செடிகளுக்கு மேலேயும் தூவி விடலாம். பூச்சிகள்லாம் இருந்தால் ஓடி போயிடும். தக்காளி செடிக்கு மேலே தான் இப்போ தூவி விட்டுருக்கோம். தக்காளிக்கு சாம்பல் ரொம்ப பிடிக்கும். தண்ணியில் கரைச்சி பிஞ்சுகள் கொட்டுற செடிங்களுக்கும் நம்ம ஊற்றி விட்டுறலாம். இந்த வாட்டர் ஆப்பிள் செடியில் அதிகமாக பிஞ்சுகள் கொட்டிக்கிட்டு இருக்குது. அதனால் இதுக்கு இந்த சாம்பலை கரைச்சி ஊற்றி விடுவோம். பிஞ்சுகள் உதிர்வது நின்றுடும். விதைகள் சேமித்து வைக்கிறதுல லேசாக அந்த சாம்பலை போட்டு விட்டோம்னா அடுத்த பருவத்தில் நாம் விதைக்கிற வரைக்கும் அந்த விதைகளில் பூச்சிகள் வராமல் இது பாதுகாத்துக்கும். இந்த சாம்பலை உபயோகிக்கிறதுனால தோட்டத்துக்கு என்னென்ன நன்மைகள் அப்படின்னு நாம் பார்த்தோம்னா, மண்ணோட கட்டமைப்பை மேம்படுத்தும். இங்கே பாருங்கள், இது வந்து அதாவது ஆக்டிவேட்டட் சார்கோல். இந்த கொட்டாங்குச்சி பாதி எரிஞ்சும் எரியாமலும் இருக்கிற கொட்டாங்குச்சியோட கறி, இந்த கறியோடு சேர்த்து நாம் போடும் பொழுது தண்ணியும் சுத்திகரிக்கும், காற்றையும் சுத்திகரிக்கும். நம்ம ஊற்றக்கூடிய தண்ணியில் ஏதாவது வேண்டாத ஆர்கானிக் பொருள்கள் இருந்தால் அதையெல்லாம் இது வடிகட்டிடும். அது தவிர இது வந்து இப்படி போடுறதுனால நமக்கு இந்த கொட்டாங்குச்சி போடுறதுனால நீர்பிடிப்பு தன்மையை அதிகரிக்கும். இந்த கறியை போடுறதுனால இது ஆக்டிவேட்டர் சார்கோல். அதோட கூட சத்துக்களையெல்லாம் கொண்டு போய் மண்ணில் சேர்க்கறதுனால மண் வளமாகும்.
மண்ணோட கார அமிலத்தன்மையை சீர்படுத்தும். அதாவது மண்ணில் அதிக அமிலத்தன்மை இருந்தது அப்படின்னா இந்த காரத்தன்மையுடைய சாம்பலை நாம் கொடுக்கும் பொழுது மண்ணோட பிஹெச், அதாவது கார அமிலத்தன்மை ஒரு சமன்பாட்டுக்கு வரும். அப்பேற்பட்ட மண்ணில் நாம் ஒரு நிலைத்த விவசாயத்தை, சஸ்டைனபிள் அக்ரிகல்ச்சர் அப்படின்னு சொல்லுவாங்க, நீண்ட நாளைக்கு நல்ல மகசூலை அந்த மண்ணிலேருந்து நாம் எடுக்க முடியும். எல்லா பயிர்களுக்கும் இந்த சாம்பலை நாம் உரமாக கொடுக்க முடியாது. கத்தரி, மிளகா, ஸ்வீட் கார்ன், உருளைக்கிழங்கு, ரோஸு, மல்லிகை, இதுக்கெல்லாம் நாம் இதை வந்து கவனமாக பயன்படுத்தணும். அதிக அளவில் கொடுக்கக்கூடாது. அடுத்து இந்த சாம்பலை நாம் பூச்சி விரட்டியாகவும் பயன்படுத்தலாம். தோட்டத்தில் இந்த முன்னாடியே நாம் மேலே தூவி விட்ட மாதிரி சாம்பலை தூவி விட்டோம் அப்படின்னாக்கா இந்த மென்மையான உடலை உடைய சாறு உறிஞ்சும் பூச்சிகள், குறிப்பாக அசுவினி எல்லாம் நல்லா கட்டுப்பாட்டுக்குள்ளே வந்துடும்.
அதோட நத்தைகள், இந்த கூண்டு மேலே கூடு வச்சுருக்க நத்தை, கூடு இல்லாத நத்தை, ஸ்லக்கு, இதையெல்லாமே கூட சாம்பல் கட்டுப்படுத்தும். இங்கே இருக்கிற எல்லா செடிகளுக்கும், நான் இப்போ சொன்ன செடிகள் தவிர எல்லா செடிகளுக்குமே சாம்பலை நாம் உரமாக பயன்படுத்தலாம். பாருங்கள், செண்பகம் எவ்வளவு பூ பூத்திருக்கு. தொட்டியில் தான் வச்சுருக்கோம் இந்த கோடையிலையும். ஆனால் பராமரிப்பு ரொம்ப ரொம்ப அவசியம். இந்த மாதிரி நாம் வேஸ்ட்டுன்னு தூக்கி போடுற கொட்டாங்குச்சியிலேருந்து நமக்கு இவ்வளவு சத்துமிக்க உரம், சாம்பல் உரம் கிடைக்கிது. அதனால் இப்படி நாம் வேஸ்ட்டுன்னு நினைக்காம பொருள்களை நல்லபடியாக ப்ராக்டிக்கலாக யோசித்து நாம் தயார் பண்ணி செடிகளுக்கு கொடுத்தோன்னாக்கா செலவு இல்லாமல் நல்ல செழிப்பான மாடி தோட்டத்தை நம்மளாலையும் வச்சு பராமரித்து அதிலேருந்து பலனை அடைய முடியும். இதோட இந்த வீடியோவை முடிச்சுக்குவோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.